வீடியோக்குள்ளே பார்க்கலாம். நான் வந்து இந்த டம்ளரில் வந்துட்டு 2 டம்ளர் சாப்பாடு எடுக்கிறேங்க. அது சாப்பாடு வந்து எடுத்துக்கோங்க, 2 டம்ளர் எடுத்துக்கோங்க. பாருங்க, அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு இது நம்ம நல்லா பாருங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். அதே டம்ளரில் 4 டம்ளர் மைதா எடுத்துக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கோங்க. ஒரு சின்ன குழி கரண்டி ஊற்றினா போதும் எண்ணெய். இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சுருக்கிற இந்த மாவிலே வந்து நம்ம இதை பிசைஞ்சிக்கலாம். இந்த அரைச்சி வச்சுக்கிற அந்த சாப்பாடு இல்லை, இதிலே நம்ம இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்ற வேண்டாம், இதிலே தண்ணி கரெக்டாக வரும். பாருங்கள், இது நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இது தாங்க இதோட மெத்தடு. இது சூப்பராக இருக்குங்க. இது லேயர் லேயராக இருக்கும் இந்த சப்பாத்தி. இப்போ நம்ம இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு இப்போ ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நம்ம இதை வந்து உருட்டி நம்ம திரட்டி போட்டுக்கலாம் சப்பாத்தி மாதிரி. இப்போ இதை அப்படியே 1/2 அன் ஹவர் ரெஸ்ட்டாக இருக்கட்டும். அந்த சப்பாத்திக்கு நம்ம ஒரு குழம்பு, ஒரு தக்காளி தொக்கு செய்யலாம் இந்த சப்பாத்திக்கு. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம், கொஞ்சம் போட்டுக்கோங்க. நீட்டாக கட் பண்ண பூண்டு இருக்குது பாருங்கள், அதை போட்டுக்கோங்க. ஒரு 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இப்போது ஒரு 4 வெங்காயம் எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க 4 வெங்காயத்தை. இதே நல்லா வதக்கிடணுங்க. இது கூடவே நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வந்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1.5 டீஸ்பூன் வந்துட்டு தனியாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம்.
பாருங்கள், இது நல்லா பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு இந்த மசாலா. இப்போ நம்ம இந்த தக்காளி அரைச்சிருக்கிறத ஊற்றிக்கலாம். நான் 4 தக்காளி எடுத்தேன், பெரிய தக்காளி 4 பெரிய தக்காளி எடுத்து இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கினேன். அரைச்சிட்ட பிறகு ஊற்றிக்கலாம். 4 வெங்காயத்துக்கு 4 தக்காளி தாங்க எடுக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க அளவு. இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகணுங்க. தக்காளி அப்படியே அந்த எண்ணெய் தெளிஞ்சு வரணும், அந்த ஃப்ரை ஆகி அந்த மாதிரி இது ஃப்ரை பண்ணுங்க. இந்த தக்காளியை உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது மூடி போட்டு வேக விடலாங்க. இப்போ சப்பாத்தியை திரட்டிக்கலாம். நம்ம சப்பாத்திக்கு நான் இந்த உண்டை உண்டை பிடிச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்ம இப்போ ஃபுல்லாக திரட்டிக்கலாம். இந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்குங்க. நம்ம பரோட்டா சாப்பிட்ற அந்த ஃபீலிங் வரும் இந்த சப்பாத்தி. இதில் வந்து ஆயில் வந்து தடவிக்கலாம். ஆயில் தடவிக்குங்க இதில். அதுக்கப்புறம் இதில் வந்து மாவு தூவிக்கோங்க. நம்ம பரோட்டாவுக்கு செய்கிற மாதிரியே செய்யணுங்க இது. இப்போ இது நல்லா தடவிக்கோங்க அப்படி. இப்போ இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்யலாம். நம்ம இந்த மாவெல்லாம் அதே மாதிரி திரட்டிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் திரட்டியாச்சு. இப்போ நம்மளுக்கு தக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள்.
தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பரான தக்காளி தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இந்த சப்பாத்தி வந்து திரட்டி திரட்டி ஒன்றா தவாவில் வந்து சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை ஒன்று ஒன்றா திரட்டிக்கலாங்க நம்ம. ரொம்ப அழுத்தி கொடுத்து திரட்ட வேண்டாம், மெலிசாக திரட்டுங்க. இந்த மாதிரி திரட்டிக்கோங்க. இது வந்து நம்ம வந்துட்டு எப்படி பார்த்திங்கன்னா, இது நல்லா புகை வரணும். இந்த கடை இந்த தவாவில் வந்து நல்லா புகை வர டைமில் தான் இது போடணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி சூப்பராக உப்புசமாக வரும், அப்படியே மேலே பொக்களமாக வரும். இப்போ நம்ம பாருங்கள் எப்படி பொக்களமாக வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படியே சூப்பராக இருக்குங்க இந்த சப்பாத்தி, செம்மையாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ பொங்கி வருது பாருங்கள், அப்படியே அப்பளம் மாதிரி பொங்கி வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம எண்ணெய் மேலே கொஞ்சம் தூவிக்கலாம். அவ்வளோதாங்க, பரோட்டா மாதிரி ஒரு சப்பாத்தி, சூப்பரான ஒரு சப்பாத்தி. அனல் குறைக்கவே கூடாதுங்க, நல்லா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அனல். அப்போ தான் இந்த மாதிரி வந்து கொப்பளமாக வந்து எழும்பும் பார்த்தீங்களா? இந்த மாதிரி எழும்பும். எப்போவுமே சப்பாத்திக்கு நம்ம எப்போ செய்கிறப்போ வந்து நம்ம இந்த மாதிரி அனல் கூட்டி வச்சுக்கணும். அப்புறம் திருப்பி திருப்பி போட்டுக்கணும். எண்ணெய் தேவைன்றவங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நிறைய தேவையில்லாதவங்க எண்ணெய் ஊற்றிக்க வேண்டாம். நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அது மேலே தடவி விட்டால் போதும். பாருங்கள் எவ்வளோ இந்த பூரி மாதிரி உப்புசமாக வந்துச்சு பாருங்கள். எனக்கு ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் ஃபோனு, ஒரு கையில் இது மாதிரி பண்ண முடியல. பாருங்கள் இப்போ அது ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா எவ்வளோ அந்த புகை வருது பாருங்கள். அந்த புகை வர டைமில் தான் நம்ம இது போடணும். அப்போ தான் நமக்கு கரெக்டாக வரும். எல்லாத்துக்குமே எந்த சப்பாத்தி செஞ்சாலும் அப்படி தான் செய்யணும். அப்போ தான் வந்து சப்பாத்தி சூப்பராக வரும். பாருங்க சூப்பராக உப்புசமாக அப்படியே பூரி பொங்குற மாதிரி பொங்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்களா தெரியுதுங்களா உங்களுக்கு?
இப்போது இந்த மைதாவில் செஞ்ச சப்பாத்தி நல்லா சாஃப்ட் சப்பாத்தி ரெடி பாருங்கள். பிச்சா அந்த பாருங்கள், லேயர் லேயராக வருது பாருங்கள். இந்த மாதிரி பிக்கும்போது பார்த்திங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ மெதுவாக பிக்கிறேன், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள், சாஃப்டாக. அப்படியே பாருங்கள், லேயர் லேயராக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே ரெண்டு மடிப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். சூப்பராக அப்படியே சாஃப்டாக அப்படியே ரொம்ப வாயில் போட்டால் அப்படியே அமிர்தமாக அழிஞ்சு போகும். அது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே மொறு மொறுன்னு இல்லாமல் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமா நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய். Thank you for வாட்சிங்.